வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே போகிறோம்னா பார்த்தீங்கன்னா அங்கே நொங்கு இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே பாரு, காட்டுங்க.
காட்டுங்க காட்டுங்க.
அங்கே தான் இப்போ நொங்கு இருக்குன்னு சொன்னார். இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பசங்களாம் போய் பறிக்க போகிறோம். என்ன பசங்களா பறிக்கலாமா?
பறிக்கலாம். நொங்கு நம்மளுக்கு தான் பசங்களா.
பறிக்கலாமா? ஆ
நம்மதான் நொங்கு தீராத கணக்கு, நொங்கு தான் நம்மளுக்கு. ஆமா ஆமா.
ஆமாதான். சரி வாங்க போய் நொங்கு பறிக்கலாம் வாங்க.
கடலூர் பாண்டி சென்னை காடம்பாடி நொங்கு எஸ்கேல ஏரியா டானு வெயிட்டு. கடலூர் பாண்டி சென்னை எஸ்கேல ஏரியா டானு வெயிட்டு, நொங்கு தான் வெயிட்டு. அவ்வளோதான். நீ சொன்ன முடிஞ்சிட்டு வாங்க.
மக்களே, நம்ம பசங்க எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, வெறித்தனமாக போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறோம், பனங்காய் வெட்ட போகிறோம். பனங்காய் வெட்டி தரம் பண்ணுறோம். இன்னைக்கு பசங்க எல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்ல போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சரியான வேட்டை இருக்குது நண்பர்களே. பாருங்க, இதாப்புல ஃபுல்லாக மரம் தான், பனை மரம் தான். இப்போ எல்லாம் வெட்ட போகிறோம். நம்ம அரி வராப்புல. நம்ம அரி வந்து பயங்கரமான ஆள், மோசமான ஆளுங்க இவர். எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பயங்கரமாக வெட்ட போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் வீடியோ வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பெல் ஐக்கான் வந்து ஆனில் போட்டுக்கோங்க. ஆனில் போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம வீடியோ எப்பயும் போல் உங்களுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பனங்காய் வெட்டுற இடத்துக்கு போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹரி, என்ன ஆயிடுச்சு ஹரி? ஏன் அப்படி ஒரு மாதிரியா இருக்கிறீங்க?
கீழே விழுந்துட்டேன், கீழே விழுந்துட்டேன்.
என்னாச்சு?
சரி, நான் செவனே.
கீழே விழுந்துட்டீங்களா?
ஆமாம், அதுக்கிட்ட ஓடிறப்ப
எங்கே விழுந்தீங்க? சரி, என்ன குச்சிலாம் கையில் வச்சிருக்கீங்க? எதுக்கு குச்சி?
நொங்க வெட்டி சாப்பிட போகிறோம்.
நொங்கு வெட்டி என்ன பண்ண போறீங்க?
சாப்பிட போகிறோம் வெட்டி வெட்டி.
சரி ஓகே, அவங்க உள்ளே போகலாம், வாங்க போங்க.
ஆ போவோம், வாங்க போவோம்.
மரத்தை ஒட்டி வந்தாச்சு. மேலே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே நொங்கு மரம் தான் இருக்குது. மரத்தில் தான் வந்து வெட்ட போகிறாங்க. ஹரி வந்து பனங்கா மரத்தை கண்டுபிடிச்சா. ஹரி, பனங்கா மரத்தை கண்டுபிடிச்சிட்டிங்களா?
இதோ கண்டுபிடிச்சேன். தோ இருக்கு பாருங்க,
எங்கே இருக்கு? இந்த மைக் வச்சு பேசுங்க. பேசு.
இந்த மேலே இருக்கு பாருங்க, சைடில், அந்த சைடில் அந்தாண்ட இருக்கு. ஆமாம், அந்தாண்ட இருக்கு, அந்தாண்ட இருக்கு.
இப்போ என்ன இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயலுக்கு என்னன்னா ஐடி போகிறேன்ட்டு நொங்கு பிக்க வந்துட்டான்.
ஏய்
நான் அப்ளை பண்ண வந்தேன் 10th ரீஎக்ஸாமுக்கு, அதனால வந்தேன்.
அதனால்
சும்மா பார்க்க வந்த பசங்க, அவ்வளோதான். இந்த போயிடுவேன் இப்போ, போயிட்டு 2:30க்கு வந்துடுவான்.
இன்டர்வியூ எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நீங்க உங்க இதை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
ஆள் வெயிட்டான கை ஃப்ரெண்ட்ஸ்.
ஐடி நம்ம தான், ஐடி கணக்கு தான். வெயிட்டு நான்
அந்த சம்திங் அந்த அந்த சம்திங்லாம் தான் இருப்பா.
159 கிலோ வெயிட்டு,
அப்படி என்னடா ரே
175 ஹைட்டு. ஐடி நம்ம தான், ஐடி உறவுகள்.
ஐடி உறவுகள். ம்
தீராத கணக்கு தீபாவளிக்கு இருக்கு கணக்கு, ஐடி கணக்கு அவ்வளோதான்.
கணக்கா? மேக்ஸ் கணக்கா?
தீராத கணக்கு, முடி வெட்டின கணக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? புரியாத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீசையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க.
பங்கு பங்கு கட்டு, பங்கு கட்டு.
பங்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படிக்கு மாப்பிள்ளை ஹரி. 10th இப்போ அப்ளை பண்ண போகிறோம். இப்போ போயிட்டு வரோம். இப்போ 2:30க்கு.
எத்தனை மணிக்கு வருவா?
2:45 வந்துடுவோம். 2:45 போய்ட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.
கரெக்டாக ஒரு ஃப்ளைங் கிஸ்ஸு.
அக்கா வந்திருக்கேன்டா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் பார்ப்போம்.
மக்களை பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து அலக்கு வந்து ஹைட்டு பத்தல, அதனால பார்த்தீங்கன்னா கட்டியாச்சு. நம்ம ஃப்ரெண்டு தான் கட்டிட்டு இருக்காப்புல. இப்போ கட்டி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்து நம்ம மேலே உள்ள நொங்க பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கட்டு போட்டார், அடுத்து இங்கே ஒரு கட்டு போட்டாப்புல. மொத்தம் 3 கட்டு போட்டு நமக்கு அலக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அலக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பனங்காய் வெட்ட ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ அலக்கு ரெடி ஆகிடுச்சு, வெட்டலான்னு போயிட்டு இருக்காங்க. மக்களே பார்த்துட்டிங்கன்னா நேற்று நைட்டு ஏதோ ட்ரெயினில் ஒரு நாய் அடிபட்டு செத்து கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரா இருக்கு. கொச்ச கொச்சன்னு இருக்கு.
அளக்கெடுத்து அளக்கெடுத்து பேர் அப்படி அளக்கெடுத்து. ஓ ஓ நீனே சூர்யா
நம்புட வச்சு
இவன்ட்ட சொல்லி தான் நம்பி இருப்பான்.
அம்மால ஆனந்திக்கே
இவன்ட்ட சொல்லல, அவ்வளவுதான்.
என்னாச்சு பாருங்க.
ஏ உன் கையில
ஏசி நீ போடா, அந்த மாதிரி ஏறணும்டா, போயேன்டா. போதும், ஆஃப் பண்ற வீடியோ.
நமக்கு நமக்கு ஒண்ணு.
சரி கரையா.
சூர்யா
அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தெரியுதா? கொஞ்சம் காட்டு. இங்க தெரிக்குது, அங்க தெரிக்குது.
முத்தைய உள்ள விட்டுட்டு சரிக்குமா? அவனுக்கும் கொடுத்துரு. நம்ம இதுல
தண்ணி விடு.
வாயில போடுங்க.
ம்.